எஸ்ஐஎச்எஸ் மேம்பால பணியை விரைவில் முடிக்காவிட்டால் பொதுமக்களை திரட்டி போராட்டம் நடத்தப்படும். கார்த்திக் எம்எல்ஏ ஆய்விற்கு பிறகு பேட்டி. கோவை சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட அதிமுக அரசால் கிடப்பில் போடப்பட்டுள்ள எஸ்ஐஎச்எஸ் மேம்பால பணிகளை திமுக மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் எம்எல்ஏ இன்று ஆய்வு மேற்கொண்டார். 2 கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று ஆய்வு மேற்கொண்டவர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கார்த்திக் எம்எல்ஏ, விரைந்து இந்த பணிகளை முடிப்பதற்கு அரசு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், இல்லையென்றால் வெகு விரைவில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய தொடர் போராட்டங்கள் நடத்துவோம் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது பகுதி கழக செயலாளர் எஸ்.எம். சாமி, பீளமேடு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ், பாபு பூவேந்திரன், ராஜேந்திரகுமார், மருதாச்சலம், சக்திநகர் சீனிவாசன், வேலுமணி, சின்னசாமி, ஆடிட்டர் சசிகுமார், ரமேஷ், தங்கராஜ், சண்முகம், தேவராஜ், டெம்போ ராஜ், சரவணன், பட்டாசு பாபு, துரை உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
10வது வாரம் நடந்துட்டு இருக்குது. இன்னும் தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம். ஆகவே உடனடியாக இன்றைக்கு செயலிழந்து கிடக்கக்கூடிய எடுபிடி அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கையில் தான் இந்த நெடுஞ்சாலைத்துறையே இருக்குது. ஆகவே தீர்க்கமாக தீவிரமாக விரைந்து இந்த பணிகளை முடிப்பதற்கு இந்த அரசு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா உடனடியாக வெகு விரைவிலே கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மிகப்பெரிய தொடர் போராட்டங்கள் நடத்துவோம். இப்போ நடத்துகிறோம், இப்போ பண்ணுறோம், அப்போ பண்ணுறோன்னு சொல்லி இழுத்தடிச்சிட்டு இருக்காதீங்க. இறுதிக்கட்டமாக பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் விரைவிலே போராட்டம் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.